Hi viewers, welcome to V V Creations. இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா, நம்ம ரெகுலர் ஃபுட்டில் சிறுகீரை எடுத்துக்கிறதுனால கிடைக்கக்கூடிய பெனிஃபிட்ஸ், பயன்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். சிறுகீரை வந்து நம்ம அடிக்கடி எடுத்துக்கும் போது ஃப்யூச்சரில் இருக்கிற கிட்னி சம்மந்தமான ப்ராப்ளம்ஸ்லாம், டிசீஸ்லாம் வராமல் இருக்கிறதுக்கு இந்த சிறுகீரை வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இது நம்ம கிட்னியில் உள்ள சிறுநீரகத்தில் தேவையற்ற டெ கழிவுகள், டெட்டாக்ஸ்லாம் ரிமூவ் பண்ணி கொடுக்குது. அது மட்டும் இல்லாமல் இது யூரினரி ட்ரா யூரினரி ட்ராக்ல ஏதாவது இன்ஃபெக்ஷன் இருந்துச்சுனாலும் இதை தொடர்ந்து எடுத்துக்க டெய்லி நம்ம ஃபுட்டில் எடுத்துக்கும் போது அந்த சிறுநீர் பாதையில் உள்ள இன்ஃபெக்ஷன் எல்லாமே வித்தின் டென் டேஸில் வந்து ரிமூவ் பண்ணுறதுக்கும் ரிமூவ் பண்ணி கொடுக்குறதுக்கும் இந்த சிறுகீரை வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இது கி கிட்னி ஸ்டோன்ஸ்லாம், அது சிறுநீரக கற்கள்லாம் வராமல் இருக்கிறதுக்கும், அப்படி இருந்துச்சுனாலும் அது கற்கள் வந்து கரையிறதுக்கும் இந்த சிறுகீரை வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இது நம்ம சிறுநீரகத்தை மட்டும் இல்லாமல் லிவரையும் பாதுகாக்கிறதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்குது. நம்ம லிவரில் உள்ள தேவையற்ற கழிவுகளை நீக்கிறது மூலமாக லிவரை பாதுகாக்குது. அது மட்டும் இல்லாமல் ஜாண்டிஸ்லாம் வரும், அதாவது மஞ்சள் காமாலையெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கும் இந்த சிறுகீரை வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம பிளட்டில் வந்து பேட் கொலஸ்ட்ராலை வந்து ரிமூவ் பண்ணி கொடுக்குது. அது கெட்ட கொழுப்பை வந்து ரிமூவ் பண்ணுறதுனால, ரெடியூஸ் பண்ணி கொடுக்கறதுனால நம்ம ஹார்ட்டை சேவ் பண்ணுறதுக்கும் பாடி வெயிட்டை மெயின்டைன் பண்ணுறதுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது இந்த சிறுகீரை. அது மட்டும் இல்லாமல் இது இன்சுலின் ரெசிஸ்டன்ஸை வந்து டிக்ரீஸ் பண்ணி கொடுக்கறதுனால நம்ம பிளட்டில் சுகர் லெவலை மெயின்டைன் பண்ணுறது. ஸோ அதனால் டயபெட்டிஸ்க்கு ஒரு பெட்டர் மெடி பெட்டர் மெடிசனாக இருக்குது இந்த சிறுகீரை. அது மட்டும் இல்லாமல் இது ஃபைபர் கண்டென்ட், நார்ச்சத்துக்கள் அதிகமாக இருக்கிறதுனால நம்ம செரிமானத்தை இன்க்ரீஸ் பண்ண, டைஜஷன் வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கறதுக்கும் கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் வராமல் இருக்கிறதுக்கும் இந்த சிறுகீரை வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதில் விட்டமின் ஏ அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் நம்ம ஐஸை ப்ரொடக்ட் பண் ப்ரொடக்ட் பண்ணுறதுக்கும் நம்மளோட ஐசைட்டை வந்து இன்க் கண் பார்வையை வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கறதுக்கும் இந்த சிறுகீரை வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வூம் ஹீலுக்கும் இது நல்ல மெடிசனாக இருக்குது. அதாவது காயங்கள்லாம் ஏற்பட்டுச்சுன்னா அதில் இன்ஃபெக்ஷன் ஆகாமல் இதை தடுக்கிறதுனால அந்த புண்கள்லாம் சீக்கிரமே ஆறுறதுக்கும் இந்த சிறுகீரை வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கால்சியம் கண்டென்ட் அதிகமாக இருக்கிறதுனால நம்மளோட போன் ஹெல்த்துக்கும் போன் சம்மந்த எலும்பு சம்மந்தப்பட்ட நோய்கள்லாம் வராமல் இருக்கிறதுக்கும் இந்த சிறுகீரை வந்து நல்ல மெடிசனாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதில் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ், ஃபைட்டோ நியூட்ரியன்ஸ் எல்லாமே அதிகமாக இருக்குது. அதனால நம்மளோட இம்யூனிட்டியை இன்க்ரீஸ் பண்ணி நோய் எதிர்ப்பு சக்தியை இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கறதுக்கும் இந்த சிறுகீரை வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதில் அயன் கண்டென்ட் அதிகமாக இருக்குது. அதனால் நம்மளோட ஹீமோகுளோபின் லெவலை இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்து பிளட் ரெட் பிளட் செல் ரத்த சிவப்பணுக்களையும் இன் அதிகப்படுத்துறதுனால இது அனிமியா ப்ராப்ளம்லாம் வராமல் இருக்கிறதுக்கும் இந்த சிறுகீரை வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதில் vitamin K, vitamin B complex அது சத்துக்கள் அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தாதுக்களில் பார்த்திங்கன்னா மெக்னீஷியம், பொட்டாசியம், அயன் கண்டென்ட் இதெல்லாம் அதிகமாக இருக்குது. மினரல் இந்த மினரல்ஸ்லாம் அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இது நம்ம இன்டெஸ்டைனில் ஏதாவது ப்ராப்ளம்ஸ் ப்ராப்ளம்லாம் வராமல் இருக்கிறதுக்கும், அது வந்து தேவையற்ற கழிவுகளை வந்து அதில் ரிமூவ், குடலில் தேவையற்ற கழிவுகளை ரிமூவ் பண்ணி கொடுக்கறதுக்கும் இந்த சிறுகீரை வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ஓகே வியூவர்ஸ், சிறுகீரையை பற்றியும் அதோட அதை யூஸ் பண்ணிக்கிறதுனால, ரெகுலர் ஃபுட்டில் எடுத்துக்கிறதுனால நமக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ்லாம் கிடைக்கும்னு இன்றைக்கி ஒரு சின்ன வீடியோ பார்த்தோமா. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு ரெகுலர் ரெகுலர் அப்டேட் வரும். Okay viewers, bye, thank you.